ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன செய்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து நொய் உப்புமா செய்யலான்னு இருக்கேன். நொய் உப்புமாவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலைப்பருப்பு ஒரு புடி, உளுத்தம்பருப்பு ஒரு புடி போட்டு கொஞ்சம் வதக்குனா போதும். அதுக்கப்புறம் உடனே வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்குனதும் பச்சை மிளகாய் போட்டுடலாம். இந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணுமே வந்து கலர் மாறாமல் நல்லா பொன்னிறமாகவும் கலரும் மாறாமல் வ வறுத்தோன்னாக்கா அந்த உப்புமா அப்படியே பூ போல் வருங்க வெள்ளையாக. உப்புமா கலர் மாறினாலோ இல்லை ஒரு மாதிரி கலரில் இருந்தாலோ பார்க்கவும் ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடவும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வெங்காயம் வதக்கிற பதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த உப்புமா சூப்பராக வருங்க. இப்போது நம்ம வந்து எல்லாத்தையும் வதக்கிட்டு தண்ணியை ஊற்றியாச்சு. அந்த நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம நொய்யை போட்டு, நொய் போட்டதும் நல்லா கிளறுங்க. கிளறுனதும் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததும் ரெண்டு விசில் ஃபுல்லாக வரட்டும். வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு டம்மில் இருக்கட்டும். ஃபுல்லாக விசில் இறங்குனதும் திறந்து பார்த்தோன்னா பூ மாதிரி வெள்ளை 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 வெள்ளேல்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உப்புமா. அந்த தண்ணி பதமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா உதிரி உதிரியாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு காரமான ஒரு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான காம்பினேஷன். இன்றைக்கி காலையில் நம்மளோட டிஃபன் ஓவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.